இந்தியாவுக்கே அரசியல் என்றால் என்ன என்னவென்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது தென் தமிழகத்தில் தான், அதுவும் குறிப்பாக கேரளத்திலும் தமிழகத்திலும் தான் கற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளை வைத்து அரசியல் செய்ய செய்யும் கீழ்த்தரமான ஒரு அரசியல்வாதிகள் அந்த புறம். மக்களின் நலனை வைத்து மக்களின் நலனுக்காக அரசாங்கத்தை நடத்தும் எல்லோரும் இந்த மாநில உரிமைகளுக்கான மகத்தான போர். அந்த மாநில உரிமைகளுக்காக போராடிய மிக முக்கிய ரெண்டு மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவும் தமிழ்நாடு மட்டும்தான். அதாவது ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கும் எதுவுமே இல்லாம இருக்கிறவங்களுக்கும் அவர்களது குறையை கேட்டு அறிந்து அதை தீர்த்து தீர்த்து வைக்கணும்னு இப்ப துடிக்கிற இயக்கங்கள் எல்லாம் இந்த பக்கம். அந்த பக்கம் ஏற்கனவே நல்லா ரொம்ப இருக்கிற ஆளுங்களுக்கு இன்னும் அடுத்து உனக்கு எப்படி பணம் சம்பாதிச்சு தருது நீ சொல்லு நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி இயக்கங்கள் அந்த பக்கம். இந்த தேர்தலை பொறுத்தவரை இது முதல்ல தேர்தலா அப்படின்ற கேள்வி இருக்கணும். இது தேர்தலா இல்லை போரா அப்படின்றது நம்ம எல்லாரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுவும் குறிப்பாக ஆனால் ஒரு விஷயம் என்ன தெளிவுனா, இந்த தேர்தலின் முக்கியத்துவத்தை குறித்து வட மாநிலங்கள்லாம் நம்ம வந்து நூறு நாள் பரப்புரை செஞ்சாலும் பாதி தான் புரியுவாங்க. ஆனால் தென்னாட்டில் குறிப்பாக கேரளத்திலும் இங்கே தமிழகத்திலும் இது குறித்து பேசும்பொழுது மக்கள் எளிதில் அந்த புரிதல் அவர்களுக்கு இருக்கின்றது. ஏன்னா பொலிட்டிக்கலி கான்சியஸ் பீப்புள் இல்லைங்களா, politically conscious especially highly educated people. குறிப்பாக கேரளாவுக்கும் தமிழகத்துக்கும் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் கேரளா இன்னும் பெருமளவு தமிழகத்தை விட அந்த படிப்பில் அனைவருக்கும் கல்வி தேவை என்றது என்பதில் முதலில் சாதித்து காட்டிய ஒரு மாநிலம் என்ற வகையில் உங்களிடமிருந்து கற்றுக்கொண்டு இன்று தமிழகமும் இன்னும் பல சாதனைகளை கல்வியில் செய்து வருகிறது. இந்தியாவுக்கே இந்தியாவுக்கே அரசியல் என்றால் என்ன என்னவென்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது தென் தமிழகத்தில் தான், அதுவும் குறிப்பாக கேரளத்திலும் தமிழகத்திலும் தான் கற்றுக்கொள்ள வேண்டும். எங்கள் தலைவர் தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கும்பொழுது அவர் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறார், நான் பெரியாரையும் அண்ணாவையும் சந்தித்தராவிட்டால் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தலன்னா நான் ஒரு கம்யூனிஸ்ட் தோழனாகத்தான் இருந்திருப்பேன் என்று சொல்வார். அண்ணா அவர்களே திமுக வந்து தமிழகத்தின் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு தான் சொல்வார். என்றுமே கருப்புக்கும் சிவப்புக்கும் ஒரு தோழமை உணர்வு என்றுமே இருந்துள்ளது. ஆகையால் கருப்பு சிவப்புக்கு என்றுமே ஒரு ஆதரவு உங்களிடமும் இருக்கும் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
நம்ம ஐயப்பன் கோயிலேருந்து நம்ம சகோதரர்கள்லாம் வந்து போனாங்கன்னு சொன்ன சொன்னாங்க. Popular to I mean against against popular misinformation. எப்படி இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் வர தகவல்களுக்கு மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள எல்லோரும் பலரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பலரும் நான் கோயிலுக்கெல்லாம் ரொம்ப அனுஷ்டாங்கமாக போயிட்டு தான் வரோம். எங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. வேற எங்க அண்ணா அவர்களே இருக்கும் பொழுதே ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம்னு எப்போ சொல்லிட்டார். அதை நான் எப்போ நான் ஒரு தெளிவான முருகபக்தன். இன்ஃபேக்ட் சபரிமலையில் இருக்க அந்த ஐயப்பன் கோயிலில் வந்து அதுவும் ஐயப்பன் கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தவன் தான். அந்த ஐயப்பன் கோயிலில் இருக்கிற அந்த கல், அந்த படிக்கட்டு ஏறி போனீங்கன்னா அந்த கல்லெல்லாம் நாங்கள் போட்டு கொடுத்தது. அது நம்ம நண்பர்கள் இங்கே கோவையில் இருக்கும் ஒரு நண்பர் சொல்லி நான் என்னோட செலவில் போட்டு கொடுத்தது அது. ஆகையால் இந்த திருப்பணிகளெல்லாம் நாங்கள் பல காலமாக செய்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்த காவி கூட்டம் வேணுமோ அவனுங்க தான் கோயிலையே கட்டின மாதிரி என்னமோ ஒரு மாயை உருவாக்கி அந்த கோயிலுக்கு அடியிலேயே படுத்துக்கிட்டு அவங்க கோயிலை தாங்கி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு கூத்தடிச்சுக்கிட்டு கோயில்களுக்கும் வழிபாட்டு தலங்களுக்கெல்லாம் ஒரு காவல் அரணாக இருந்து இந்து சமய அறநிலைத்துறையை உருவாக்கிய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவரை அவரை விட அவரை விட திருத்தலங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தவர் யாராக இருக்கும் யாராகவும் இருக்க முடியாது. இவர்களைப் போல மாற்று மதத்தின் வழிபாட்டு தலங்களை இடித்து அங்கே கோயில் கட்டுவது அல்ல, அது அல்ல டெமோக்ரஸி, அதல்ல ஜன ஜனநாயகம். அவர்களின் அரசியலே அதானே, அவங்க அரசியலே வெறும் அந்த அரசியல் தான். கடவுளை வைத்து அரசியல் செய்ய செய்யும் கீழ்த்தரமான ஒரு அரசியல்வாதிகள் அந்த புறம். மக்களின் நலனை வைத்து மக்களின் நலனுக்காக அரசாங்கத்தை நடத்தும் எல்லோரும் இந்த பக்கம் இருக்கிறார்கள். ஸோ ஆகவே இந்த அரசியலை பொறுத்தவரை, இந்த தேர்தலை பொறுத்தவரை இரண்டே அணிகள் தான். மூன்றாவதாக ஒருத்தர் இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அவங்க வந்து இவர்களோட பி டீம் தான், வேற ஒன்றும் கிடையாது. இங்கே கோவையை பொறுத்த வரைக்கும் அதிமுக என்பது பாஜகவின் பி டீமாகத்தான் இருக்கிறது. அது கோவை பொறுத்தவரை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே அப்படிதான் இருக்குது. பாதி இடத்துல இவங்க ஒரு கேண்டிடேட் போட்டால் அவங்க வீக் கேண்டிடேட் போட்டுக்கிறது, இவங்க ஒரு கேண்டிடேட் போட்டால் அவங்க மாற்றி ஒரு வீக் கேண்டிடேட் போட்டுக்கிட்டு மாற்றி மாற்றி இப்படி தான் வேலை பண்ணிட்டு இருக்காங்கம்மா. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. நான் உங்களுக்கு சுருக்கமாக நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை கொள்கைகளை ஒட்டி இந்த கோவைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், என்னெல்லாம் ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் நடக்க போகிறது, அதனால் உங்களுக்கு என்ன பயன் என்றதை மட்டும் சொல்லி முடித்து விடுகிறேன். ஏன்னா நீண்ட நேரம் பேச முடியாது. கோவை ஒரு மகத்தான தொழில் நகரம். இப்போ நீங்கள் எல்லோரும் இங்கே கேரளத்திலிருந்து வந்து இங்கே குடிபெயர்ந்து இங்கே இங்கே வாழ்கிறீர்கள் என்றால் அந்த வளர்ச்சி, இந்த கோவையின் வளர்ச்சி மூலம் உங்களுக்கு கிடைக்கும் அந்த பொருளாதார வளர்ச்சி.
என்னை பொறுத்தவரை இளைஞர்களுக்கு, அதுவும் குறிப்பாக கேரளத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு எப்படி பெங்களூருவோ, எப்படி பெங்களூரு இருந்திருக்கிறதோ அதை போல கோவையை மாற்றி மகத்தான தொழில் புரட்சியை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கோவையை வளர்க்கும் ஒரு மாபெரும் ஒரு வளர்ச்சி இந்த கோவைக்கு நிச்சயமாக வெகு விரைவில், நான் ரொம்ப தூரத்தில் அடுத்த அஞ்சு வருஷத்துல பண்ணோம்னா சொல்ல, வெகு விரைவில் காத்திருக்கிறது. அது ஏன் என்று சொல்லியிருக்கிறேன். இரண்டரை மாசம் தான், ரெண்டரை வருஷம் தான் ஆச்சு ஆட்சிக்கு வந்து, ரெண்டரை வருஷம் ஆச்சு. நாங்கள் ரெண்டரை மூணு வருஷம் ஆக போகுது. அதில் ஒரு ஒரு வருஷம் ஃபுல்லாக கோவிட்லேயே போயிடுச்சு. உங்களுக்கே தெரியும், கோவிட் பெரிய தாக்குதல், கொரோனா காலத்தில் ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அந்த பொருளாதாரம், அந்த எக்கானமி வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதை மீட்டெடுக்க வேண்டிய அந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு மெது மெதுவாக அந்த சோசியல் வெல்ஃபேர் திட்டங்கள், இப்போ மகளிருக்கான உரிமை தொகை, இத்தனை நாட்களாக தாய்மார்களின் பணியை மதிக்காமல் இருந்தது எங்கள் தவறு, எங்களை மன்னித்து விடுங்களம்மா, இனிமே இது உங்கள் உரிமை, இது இத்தனை ஆண்டுகளாக நீங்க நாட்டை வளர்த்ததற்காக நாங்க உங்களுக்கு மரியாதையோட கொடுக்கிற உரிமை தொகை என்று சொல்லி கொடுத்த ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினை. நான் ஸ்டாலின் பணம்னு கொண்டு வந்து கொடுக்கல உங்களுக்கு, தமிழ்நாடு அரசின் பணம்னு கொண்டு வந்து கொடுக்கல உங்ககிட்ட. இது மகளிர் உரிமை தொகை, விமனுக்கு நாங்கள் நியாயமா இந்த அத்தனை ஆண்டுகளாக எல்லா மனிதர்களும் கொடுத்திருக்க வேண்டிய, வீட்டில் இருக்கும் இல்லத்தரசிகளுக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செய்திருக்க வேண்டிய கடமை. இந்த கடமை நீங்கள் செய்த அந்த உழைப்பு, நீங்கள் போட்டு போட்ட அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுக்காமல் விட்டுவிட்டோம், அது தவறு. இனி நீங்கள் செய்யும் இல்லத்தரசிகள் செய்யும் பணிக்கு நாங்கள் மரியாதை கொடுப்போம். மாவட்ட கழக செயலாளர் வந்திருக்காரு, எங்க கார்த்திகண்ண, கார்த்திகண்ண வந்திருக்காரு. நம்ம வாங்கண்ணா வேணாம், ஆ சரி சரி பேசுவோம். நமது kovai மாவட்ட கழக செயலாளர் கார்த்திக் அவர்கள் வந்திருக்கிறாருங்க. அதான் ஸோ அந்த இல்லத்தரசிகளுக்கு அந்த உரிய மரியாதையை கொடுத்து உரிமை தொகை என்று அறிவித்த ஒரு இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல தேர்தல் அறிக்கையில் பல முக்கிய அறிவிப்புகள் எல்லாம் இருக்கு. தேர்தல் அறிக்கை என்றாலே, திமுகவின் தேர்தல் அறிக்கை என்றாலே அதுக்கு அதன் மீது முழு நம்பிக்கை மக்களுக்கு உண்டு. எல்லா கட்சிகளும் தேர்தல் அறிக்கை கொடுப்பாங்க, எல்லா கட்சிகளும் தேர்தல் அறிக்கை கொடுப்பாங்க. ஆனால் திமுகவோட தேர்தல் அறிக்கை என்பது அதற்கு மேல அது மேல எல்லாருக்கும் ஒரு முழு நம்பிக்கை என்றைக்குமே இருக்கிறது. அந்த தேர்தல் அறிக்கையில முதல்ல இந்த தேர்தல் எதுக்காக என்று தெளிவாக தெளிவாக சொல்லியிருக்கோம். மாநில உரிமைகளுக்கான மகத்தான போர் இந்த தேர்தல், மாநில உரிமைகளுக்கான மகத்தான போர்.
அந்த மாநில உரிமைகளுக்காக போராடிய மிக முக்கிய ரெண்டு மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவும் தமிழ்நாடு மட்டும்தான். அது எங்க ஆரம்பிச்சதுன்னா நம்ம கவர்னர்கள் செஞ்ச வேலை. அந்த கவர்னர்கள் செய்த வேலையில் தெள்ளத் தெளிவாக திருப்பி அடித்தது இந்த ரெண்டே ரெண்டு மாநிலங்கள் தான், கேரளாவும் நமது தமிழ்நாடும் இரண்டு பேரும் தான். அந்த வகையில் பார்த்து பல திட்டங்களை இந்த கோவைக்கு அறிவித்திருக்கோம். மெட்ரோ ரயில் திட்டத்தை அறிவித்திருக்கிறோம். அதை தாண்டி இன்னும் பல திட்டங்களை இந்த கோவைக்கு புதுசாக பல ஸ்கீம் ரோடு அறிவிச்சிருக்கிறோம். அதே போல் பல இந்த புதிய இருபது லட்சம் ச சதுரடிக்கு புதிய டெக் பார்க், நான் சொன்னேன் இல்லையா, புதிய பெங்களூரா இது மாறும் என்று என்று சொ சொன்னேன் அல்லவா, அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த டெக் பார்க். அதை தாண்டி ஒரு முந்நூற்றி இருபத்தி ஒரு ஏக்கரில் மிகப்பெரிய டெக் சிட்டி ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். அதுவும் நிச்சயமாக கோவைக்கு வரும் என்று உறுதியளித்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர். ஆக பல பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வரப்போகுது. அப்படி வேலைவாய்ப்பு வரும் பொழுது kovai பகுதிக்கும் பக்கத்தில் இருக்கும் இந்த கே கேரளத்தை ஒட்டி இருக்கும் பகுதிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக இதன் மூலம் கிட்டும். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இன்று நாம் எடுத்திருக்கும் பல திட்டங்கள், அதுவும் குறிப்பாக நம்ம சகோதரர் கூட சொன்னார், ரெண்டு ஒன்றரை நாட்டில் ஒன்றரை நாளில் வந்து நாங்கள் இது இதை கொண்டு வந்தோம், நம்ம கிரிக்கெட் கிரவுண்டை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னார். ஒரு அரசாங்கம் எப்படி இயங்க வேண்டும், இயக்க வேண்டும், ஒரு அரசாங்கத்தை எப்படி இயக்க வேண்டும் என்று, வேலை எப்படி வாங்கணுன்றது தெரிஞ்சால் மட்டும்தான் ஒரு மக்கள் பிரதிநிதி உருப்படியாக வேலை பண்ண முடியும். பிரைம் மினிஸ்டர் தான் வந்து ரோடு போடுவார், போடு இந்த ஒரு சின்ன ரோடு போடணும் அப்படின்னு சொல்ற மக்குங்கள்லாம் எப்படி நீங்க என்ன மாதிரியான வேலை பண்ணுவாங்கன்னு நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் அப்படி சொல்ற நீங்க எதிர்பார்க்க, உண்மை அதான். இந்த பக்கம் எங்களோட வேட்பாளர் ஏற்கனவே இரண்டு முறை மக்கள் பிரதிநிதியாக இருந்து க கஷ்டப்பட்டு மக்களோட இருந்து மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்தவர், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அந்த பக்கம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆளுங்க வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் இப்படி அடிமுட்டாள்தனமாக பேசுகிறவங்க வந்தால் எந்த விதத்தில் என்னைக்கு இவங்கெல்லாம் கற்றுக்கிட்டு என்னைக்கு இவங்கெல்லாம் இந்த ஊருக்கு வந்து நல்லது செய்ய போகிறாங்க? எந்த திட்டம் எந்த எம்எல்ஏ ஆளை என்ன பண்ண முடியும், எம்பி ஆளை என்ன பண்ண முடியும், கவுன்சிலரால் என்ன பண்ண முடியும், எப்படி எதை பேசணும், எந்த திட்டத்தை எப்படி கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதெல்லாம் தெரிய வேண்டும். இப்போ ஒரு ஒன்றரை நாள் இப்போ சொல்கிற மாதிரி ஒரு ட்வீட் போடுறோம், ரெண்டு மணி நேரத்தில் அது வருதுன்னா அதற்கான திட்டத்தை எப்படி வடிவமைப்பது, அதனால் என்னெல்லாம் ப பண்ணலாம், எப்படி இந்த திட்டத்தை கொண்டு வரலாம்ன்றதெல்லாம் நான் முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணதுனால, அதற்கப்புறம் தலைவர்கிட்ட அந்த கோரிக்கை வைத்ததுனால அவர் கேட்கும்போது என்ன நீ பாட்டு சொல்கிற, என்ன அது பாசிபிளா, நீ பாட்டு பாசிபிள் பாசிபிளாக எல்லாம் தெரியாமல் போடுறேன்னு கேட்கும்போது, இல்லைங்க இது இது இதுனால இப்படி இந்த இடத்துல இடம் இருக்கு, இந்த இடத்துல இப்படி கொண்டு வரலாம். இப்படி கொண்டு வந்தா வெறும் செலவு கிடையாது இது. இதன் மூலம் அரசாங்கத்துக்கு வருவாயும் நிச்சயமாக வரும், நிச்சயமாக மிகப்பெரிய ஜிஎஸ்டி வருவாயும் வரும். அது திருத்தப்பட்ட அந்த ஜிஎஸ்டி. இப்ப இருக்கிற ஜிஎஸ்டியை எந்த காலத்திலும் நாம் ஏற்க போவதில்லை. நிச்சயமாக புதிய அரசாங்கம் ஒன்றியத்தில் அமர்ந்தவுடன் அமைப்ப அமையப்பட்டவுடன் நிச்சயம் இந்த ஜிஎஸ்டி முழுமையாக திருத்தி அமைக்கப்படும். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அப்படி வரும்போது வரி வருவாயும் நிச்சயமாக வரும். ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது ஒன் சைடடாக இருக்கக்கூடாது. மக்களுக்கான மீண்டும் அதிலேருந்து மக்கள் பணத்தை நம்ம செலவு பண்ணுவோம். செலவு பண்ணும்போது மீண்டும் அதனால என்ன லாபம் மக்களுக்கு வரும் என்பதை பார்த்து வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டுமல்லாமல் அதன் மூலம் எத்தனை வேலைவாய்ப்புகள், அதன் மூலம் எத்தனை வருமானம் இந்த அரசாங்கத்துக்கு வரும் என்பதையெல்லாம் சிந்தித்து அந்த பிரசன்டேஷனை கொடுத்த பிறகு ரெண்டு வாட்டி அது முன்னாடி அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அப்ரூவ் பண்ணுவாரே தவிர, இவர் பாட்டு சும்மா இந்த தேர்தலுக்காக இப்போ எட்டு வாட்டி வந்துட்டு ஒன்பது வாட்டி, இன்னைக்கு ஒன்பதாவது வாட்டி வந்திருக்காரு நம்ம பிரைம் மினிஸ்டர். ஒன்பதாவது வாட்டி இந்த இந்த குறுகிய காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு பிரச்சனைன்னும் போது வந்திருக்காரா? வாக்குகள் கேட்கறதுக்கு இத்தனை வாட்டி வராரு, ஒரு வாட்டியா பிரச்சனைன்னு இருக்கும்போது, நான் இங்கே நம்மளுக்கு சூறாவளி வீசுல ஏதோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, தூத்துக்குடியில் எவ்வளோ பெரிய பிரச்சனை, சென்னையில் எவ்வளோ பெரிய வெள்ளம், ஏன் அப்போ வரல? சரி, இத்தனை முறை டெல்லியிலேருந்து வந்துட்டு வந்துட்டு போறாரு, வந்தவர் ஒரு முறையாவது இந்த தூத்துக்குடியில் இருக்கவங்களுக்காகவும் சென்னையில் இருக்கவங்களுக்காகவும் இந்த நிதியை இந்த ஒன்றிய அரசு ஒதுக்கும் அப்படின்னு ஏன் சொல்லலை? ஏன்னா அவ்வளோ அவங்க நினைப்பெல்லாம் என்னன்னா, மக்கள் என்ன மக்கள், அவங்க எப்போ வேணா ஏமாத்திக்கலாம், தேர்தல் நேரத்தில் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, அன்னைக்கு வந்து ஏதோ நாலு வடையை சுட்டா போதும், அவ்வளோதான். இத்தனை நாள் வடை சுட்டு தானே பழக்கம் அவங்களுக்கு. அந்த வடையெல்லாம் வாங்கி தின்னுட்டு தான் பாதி நேரம், அதுவும் அதுவும் குறிப்பாக இந்த kovai பக்கம் நிறைய நிறைய வாங்கி நல்லா அப்படியே சுவா ஃபாலோ பண்ணிட்டு தான் உட்காந்துருந்தாங்க அப்போ. அதனால தான் இருபத்தொன்னுல இந்த பக்கம் எங்களுக்கு ஒன்றும் பெரிய வாக்குகள் வரல. இருந்தாலும் திமுக தலைவர் என்ன தெரியுமா செய்தார்? வா இங்கே திமுகவுக்கு இருபத்தி ஒன்றில் எம்எல்ஏ சீட்ஸ் நிறைய இந்த பக்கம் வரலன்னு அவனை இந்த பக்கத்து மக்களை வெறுத்துட்டு போகல அவர். அதெல்லாம் சரி எங்கள் ஓட்டு போடலன்னு அங்கே போகல. முத முதல்ல வந்த ஊரே kovai தான். முத முதல்ல வந்த ஊரே. அங்கே வந்து என்ன சொன்னார்? எனக்கு வாக்களிக்காத மக்களும் எனக்கு வாக்களிக்காத மக்களும் ஏன் இவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று வெக்கப்படும் அளவிற்கு அடுத்த முறை எங்களுக்கு வாக்களிக்கும் அளவிற்கு நான் மீண்டும் மீண்டும் உழைப்பேன், உங்களுக்காக மீண்டும் மீண்டும் உழைப்பேன், இவர்களுக்கு வாக்களிக்காமல் விட்டுவிட்டோமே என்று வெக்கப்படும் அளவிற்கு உழைப்பேன் என்று கூறினார். அப்படி உழைத்த நாள் தான் அடுத்த தேர்தலிலேயே, அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் தொண்ணூத்தாறு சதவீதம் வெற்றி, அற்புதமான வெற்றியை கண்டது திமுகவும் அளவச்சு. இந்த கூட்டணியும் தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல ஆண்டுகளாக இந்த கூட்டணி நிலவி வருகிறது. அப்படியே இருக்காம எப்படியோ எவ்வளோ பிளவு பண்ண பார்த்தாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும், எவ்வளோ இந்த கூட்டணியை உடைக்கணும்னு பார்த்தாங்க.
ஆனா அது எல்லாத்தையும் தாங்கி ஸ்ட்ராங்கா இருக்குன்னா ஐடியாலஜி, ஏன்னா கொள்கைகள். இது சாதாரணமா இந்த ஒரு சில கட்சிங்க இப்போ தேர்தல் நேரத்தில் போயிட்டு இந்த சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்த மாதிரி ரெண்டு மூணு கட்சியை வாங்கிட்டு வந்தாங்க. பிஜேபி ஒரு ரெண்டு கட்சியை வாங்குச்சு, அங்கே போய் அதிமுக ஒரு ரெண்டு கட்சியை வாங்குச்சு, உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி வாங்குற கட்சி கிடையாது இதெல்லாம். இதெல்லாம் கொள்கை ரீதியாக உணர்வுபூர்வமாக கூட்டணியில் நிற்கும் இயக்கங்கள். இந்த மாபெரும் இயக்கங்கள் எல்லாம் மக்கள் இயக்கங்கள், சாதாரண கட்சி கிடையாது. இதெல்லாம் மக்களால மக்களுக்காக உருவாக்கப்பட்ட மாபெரும் இயக்கங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறது. அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் நாளைக்கு இன்னைக்கு உருவான ஒரு தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட லெட்டர் பேட் கட்சிங்க மாதிரி சில்லற கட்சிகள் அந்த பக்கம் இருக்கின்றன. அவர்களை வாங்கலாம், எங்களை நீங்கள் வாங்க முடியாது. நாங்கள் உங்களுக்கான கொள்கைகளை என்றுமே விட்டு கொடுக்க மாட்டோம். எந்த நாளும் மக்களுக்கான பயனுள்ள திட்டங்களுக்காக மட்டுமே குரல் இருக்கக்கூடிய மாபெரும் மக்கள் இயக்கங்கள் இருக்கும் இந்த பக்கத்து இந்த கூட்டணிக்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று தான் நான் கேட்கிறேன். அப்படி வாக்களிக்கும் போது மகத்தான திட்டங்கள் நிச்சயமாக நம்ம பகுதிக்கு வரும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். நான் சொன்ன போற நான் சொன்னது மாதிரி இந்த இயக்கங்கள் தான் இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும், அதாவது ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கும் எதுவுமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் அவர்களது குறையை கேட்டு அறிந்து அதை தீர்த்து தீர்த்து வைக்கணும்னு இப்போ துடிக்கிற இயக்கங்கள் எல்லாம் இந்த பக்கம் இருக்கு. அப்படி துடிக்கிற பார்ட்டிஸ் எல்லாம் இந்த பக்கம் இருக்கு. அந்த பக்கம் ஏற்கனவே நல்லா ரொம்ப இருக்கிற ஆளுங்களுக்கு இன்னும் அடுத்து உனக்கு எப்படி பணம் சம்பாதிச்சு தருதுன்னு நீ சொல்லு, நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி இயக்கங்கள் அந்த பக்கம் இருக்கு. ஒன்று அவங்க சொந்தக்காரங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குற கும்பல், இன்னொன்று ஏற்கனவே பல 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 லட்சம் கோடி சம்பாதித்தவர்களுக்கு துணை நிற்கும் ஒரு கும்பல். ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக எந்த எந்த அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு? இந்த ரெண்டு அரசாங்கமும் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்காங்க. நான் இறுதியாக அது மட்டும் கேட்டு முடிச்சிடறேன். பத்தாண்டு காலம் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தவர்கள் அந்த பக்கம் இருக்கிறார்கள். இப்ப பத்தாண்டு காலம் நான் இதெல்லாம் செஞ்சேன்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட வாக்கு கேட்கணும். அதை சொல்லாம நீ இந்த ஜாதி, நீ இந்த மதம், அதனால நீ அவனுக்கு ஓட்டு போடாத, அவன் இது பண்ணிட்டான் பாத்தியா, அவன் இந்த சாமிக்கு இந்த இது பண்றான் பாத்தியா அப்படின்னு பிரிவினவாதத்தை மட்டுமே பேசி ஹேட் பாலிடிக்ஸ், வெறுப்பு வெறுப்பு அரசியலை மட்டுமே பேசும் ஒரு மிக கீழ்த்தரமான ஒரு கும்பல் அந்த பக்கம் இருக்குன்னா அதற்கு என்ன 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 பேர் வச்சு கூப்பிட முடியாது. அதெல்லாம் நீங்க பத்தாண்டு காலம் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்க வேண்டாமா? அதை தயவு செய்து கேளுங்க. உங்களிடம் வந்து வாக்குகள் கேட்கிறவர்களிடம் பத்தாண்டு காலம் நீ ஆட்சியில் இருந்த, மாநிலத்திலும் ஆட்சியில் இருந்தீங்க, ஒன்றியத்திலும் ஆட்சியில் இருந்தீங்க, அப்ப செய்யாத நீ இப்ப என்ன செய்யற செய்ய போற, தயவு செய்து கிளம்பு, இதுக்கு மேல இங்க வேலை இல்லைன்னு சொல்லி அவர்களை அகற்றிவிட்டு மேலேயும் சரி ஒன்றியத்திலும் சரி இங்கே தமிழகத்திலும் சரி மக்களான மக்களுக்கான ஒரு மகத்தான ஆட்சிகள் நடைபெறும் இந்த தமிழகத்திலும் சரி மேலே ஒன்றியத்தில் இருக்கும் அந்த ஆட்சியில் மக்களுக்கான ஆட்சி அமர வேண்டும் என்பதற்காக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மகத்தான வாக்குகளை இந்த கோவையில் உதயசூரியன் சின்னத்தில் இங்கே களமிறக்கப்பட்டிருக்கும் அருமை சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்களுக்காக நீங்கள் என்றுமே ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி என்றுமே உங்கள் பக்கம் நிற்பவர்களாக கேட்கிறோம். எங்களுக்கு வாக்களியுங்கள். மகத்தான எதிர்காலம் தமிழ்நாட்டுக்கும் நிச்சயமாக இந்தியாவுக்கும் இருக்கிறது. மகத்தான வெற்றியை நாம் இரு இடத்திலும் மகத்தான வெற்றியை காணத்தான் போகிறோம். அதில் உங்கள் பங்காக உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.